நீ பார்த்தீங்கன்னா அன்னதானம் இன்னைக்கு குரு பூஜையில் எத்தனை ஒரு 50,000 பேர் இருந்து லட்சம் பேர் வரைக்கும் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி ஒவ்வொரு குருவும் இல்லை, டெய்லி ஆயிரக்கணக்கான பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் அவரால் நிறைய காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற நினைச்சேன் நான் மிகப்பெரிய அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த தொடர்பு இதோட நிற்க போறதில்ல. ஐயா ஆலயங்கள் ஒவ்வொரு அவர் தான் அங்கே பிரதானமாக தலைமை பீடத்தில் இருக்காரு. நாம் இங்கே இருந்தாலுமே அந்த பீடத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு அம்சமாக நாமக்கல் இருக்கு. காரணம், அவர் இருக்கிற காலத்திலே நாம செலவிட்டு வணங்கி கொண்டே இருக்கிறோம். ஆகையால் நமக்கு நாமக்கல்ல ஒரு அற்புதம். இது என்ன அற்புதம்னா, இங்க இருக்க மக்களுக்கு ஒரு அற்புதம் என்னன்னா, ஐயா இருக்கும்போது அவர் பார்வையால வந்த சிலை. கணக்கம்பட்டியில ஒரு அற்புதம் என்னன்னா, அங்க ஐயாவே இருக்கார். ஐயா எங்கேயும் இருக்காரு, ஆனா அங்கே நிரந்தரமான இடத்துல குடியிருக்கிறார். அதனால அங்க கணக்கம்பட்டி போயிட்டு வாங்க, அதனுடைய மகத்துவம் அப்பதான் புரியும் உங்களுக்கு. இன்னைக்கு திருநீர்னாலையும் அங்க இருக்க தண்ணீர் கொடுக்கறதுனாலையும் சந்தனத்தினாலையும் எத்தனையோ நோய் நொடிகள் குணமாகுது. அவ்வளவு பெரிய பீடத்தை கட்டி அவர் சாதாரண ஒரு படிப்பு, ஒரு விவசாயி. அவர் இன்னைக்கு அவர் பக்குவமா இவ்வளவு பெரிய ஆட்களை வந்து வைத்து கிட்டத்தட்ட கீழே வேலை செய்யற ஆட்களை 200 பேர் இருக்கும். அவங்கள மெயின்டைன் பண்றது சாமான். நாம ஒரு 4 வீட்டில் இருக்க 2 குழந்தைகளை மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். அத்தனை பேர்த்த அவர் மேய்க்கிறாரு. இன்னைக்கு அவர் எவ்வளவோ அங்கே வேலை இருக்கும், அதை விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு. அவருக்காக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் மனசார அந்த குடும்பம் இன்னும் நல்லா இருக்கணும், நல்ல சேமமாக இருக்கணும். இன்னும் வருங்காலத்திலையும் இதே மாதிரி இந்த மாதிரி மோகன் பல மோகன் அந்த குடும்பத்தில் உருவாகணும். அங்கே வாழின்ற எப்படி சீரடி பாபா தொடருதோ, வள்ளலார் இது அமைப்பு தொடருதோ, ராகவேந்திரர் தொடருதோ, அதே மாதிரி சத்குருனுடைய இந்த ஜீவ சமாதி மிகப்பெரிய அமைப்பில் வரணும். எப்படின்னா இவர் மாதிரி எடுத்து செய்யக்கூடிய மனசுல எந்த கள்ளக்கபடை இல்லாம, அது இல்லாம எல்லோருடையும் மென்மையா பேசி எளிமையா பேசி எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பொருளை வாங்கினா மனிதர்கள்ட்ட சாமானியமா வாங்க முடியாது. பல லட்சம் ரூபாய் இன்னைக்கு வந்து அங்க ஐயா ஒரு காரணமா இருந்தாலும் அதை எடுத்து நடத்தக்கூடியவர் நியாயமா இருந்தால் தான் ஐயா ஒப்படைப்பார். இன்னைக்கு அவரு எவ்வளவோ வேலை பொருள்ல வந்தது. இன்னைக்கு அவர் அந்த இடத்த மிக சிறப்பாக தெய்வீக அம்சமாக கொண்டு வந்திருக்காரு. ஐயாவினுடைய பூர்ண அருள் அமைப்பு உருவாகணும். அதே மாதிரி ஒரு நல்ல அமைப்பு தொடரணும். ஏன்னா அங்க இருக்க சக்தியினுடைய பரிபாலனம் இங்கே இருந்தாலுமே நம்மளால் அங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. நம்ம இதில் ஆயிரக்கணக்கான மக்களை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், நல்லபடியாக வச்சிருப்போம். அந்த குடும்பம் சேமமா எல்லா வளம் நலம் பெற்று இன்புற்று வாழ நாம நிச்சயமாக ஐயாவை பிரார்த்தனை பண்ணுவோம். கணக்கம்பட்டியும் போயிட்டு வாங்க. யாராக இருந்தாலும் நான் ஒன்று சொல்றது என்னன்னா, முதல் பீடத்தை தொட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறமா நீங்க வந்து கும்பிடலாம். ஆனால் பீடம் அங்கே வந்து இப்போதான் சொல்லி முடித்தேன். அங்கே புனர்பூச நட்சத்திர அன்னைக்கு ஒவ்வொரு வருடம் மாசி மாதம் புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு அங்கே ஜீவசமாதி. நாம வச்சிருக்கிறது அவர் ஜீவ சமாதி ஆன நாளில் 11/3/2014 ஜீவ சமாதி ஆனாரு. அதனால 11 மூணாவது மாதம் நம்மளுடைய மகா மங்கள குரு பூஜை. அதனால நாமளும் குரு பூஜைக்கு இன்னும் கொஞ்ச நாள்.